S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பெருங்கறவை திறனில் மொட்டை டைப்பில் சாகிவால் கிராஸ் மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ அப்டேட்டடாக வரும். உங்களுக்கு பிடிச்ச மாட்டை நீங்கள் கால் பண்ணி பேசி எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடு. இன்றைக்கி மதியம் ஒரு ரெண்டரைலேருந்து ஒரு மூணு மணி அளவில் சூப்பரான ஒரு கிடாரி கன்று இருக்குங்க. நல்ல ஒரு பாக் பால் வர்க்கமான நல்ல ஒரு கிராஸ் மாடுங்க. அற்புதமான மாடுங்க. பெருங்கறவை திறன் கொண்ட மாடு. ஒரு நாளைக்கு பதினேழு முதல் பதினெட்டு லிட்டர் கறவை வரும் அப்படின்றாங்க. மடி அமைப்பும் அதை தாங்க சொல்லுது. நல்ல ஒரு பால் மாடாக இருக்குங்க. நல்ல நீல நெட்டில் சூப்பரான பாடி அமைப்பில் குட்டை மூஞ்சி குழி நெத்தியில் கொம்பு இல்லாமல் அருமையான மொட்டை மாடாக இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. நல்ல ஒரு அழகான கிடாரி கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடை பார்க்க அவ்வளோ சூப்பர் குவாலிட்டியில் இருக்குங்க. நல்ல அழகான முகலட்சணத்தில் இருக்குது. நல்ல பால் வர்க்கமான மாடாக இருக்குது. அந்த கன்றையும் நம்ம நல்ல மாட்டாக உருவி எடுத்துக்கலாம். நல்ல சூப்பரான மாடாக இருக்குது. நல்லா நீட்டு போக்கில், நல்ல எலும்பு கணத்தில், நல்ல அற்புதமான மடியமைப்போடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. மாட்டோட பல் பார்த்தோம்னா அரைக்கடையில் இருக்குது அப்படின்றாங்க. ஒரு நாளைக்கு பதினேழுலேருந்து பதினெட்டு லிட்டர் கறவை கேரண்டியாக கறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தருவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இதுதான் இந்த மாட்டுக்கான டீட்டெயில். மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.